காஞ்சிபுரம் திருக்காளிமேடு மெயின் ரோடு பாக்ராபேட்டை பழைய சங்கம் தியேட்டர் எதிரில் கோயில் கொண்டுள்ள நாகம் முக்தி பெற்ற ஸ்தலமான காஞ்சி அருள்மிகு ஸ்ரீநாக கன்னியம்மன் திருக்கோயில் பரிகார ஸ்தலத்தில் இருபதாம் ஆண்டு ஆடி கூழ்வார்த்தல் திருவிழா ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு பதினொன்று மணி வரை மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் காலை ஆறு மணிக்கு ஸ்ரீநாக கன்னியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனையும், காலை பதினொன்று மணிக்கு நூற்று எட்டு பால்குடம் வீதி உலாவும் அம்மனுக்கு பால் அபிஷேகமும் நடைபெற்றது. பகல் பன்னிரண்டு மணி அளவில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும், மாலை ஐந்து மணி அளவில் ஸ்ரீநாக கன்னியம்மன் திருவீதி உலாவும், இரவு பத்து மணியளவில் கும்ப படையலும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக செயலாளருமான we Somasundaram, AIADMK அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா கணேசன், அதிமுக பகுதி கழக செயலாளர் we Balaji, Kanchipuram நடுத்தெரு ஸ்ரீ பத்மநாபா சில்க் சாரீஸ் ரோஷன் ஆகியோர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீநாக கன்னியம்மனை தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காஞ்சி ஸ்ரீ நாக கன்னியம்மன் சாரிடபுள் ட்ரஸ்ட் நிறுவனர் ஆன்மீக செம்மல் நீலாவதி மற்றும் குழுவினர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தார்கள்.